இப்போ 2024 மாண்டி பெற்ற ராஜ்யம் வந்து வீழ்த்தப்பட்டது. மீண்டும் அந்த ராஜ்யத்தை கட்டி எழுப்புறதுக்கான சகல நடவடிக்கைகளையும்
நான் செஞ்சு கொண்டிருக்கேன். எல்லா மக்கள் ஆதரவு தேவை.
2026 இந்த சந்தையில இவற்றை கொடிதான் பறக்கும்.
பறக்க பற ஒரு 25 கடைக்கு மீன் போட்டேன். எல்லாரையும் தெரியும். கிளிநொச்சி வாழ் மக்களுக்கும் சுரேஷன்டா எல்லாரும் தெரியும். அதேமாதிரி விஸ்வமடுலையும் முழு பேரையும் தெரியும்.
ஓ, நாங்க வந்து இந்த அப்படின்னு சொன்னா அது வந்து
எவ்வளோ பேர் வந்து சண்டையெல்லாம் முடிச்சு பெரிய இது கதைச்சு சண்டை அது செய்வேன், இது வாகனத்தை பிடுங்குவோண்டான். குளிச்சுட்டு படுக்க 12 மணி சுவர் 11
அதை ஏற்றுக்கொள்ளும். குளிச்சுட்டு படுக்கிறாரா குளிச்சுட்டு படுக்கிறாரான்றது தெரியாது. ஆனா
அப்படி ஒன்று குடிக்க மாட்டேன், அந்த பழக்கம் இல்லை.
தொழில் விஷயம்.
நாலு இனி இதோட எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. யாராவது உழைச்சி திருப்பி பழையபடி என்ன வாகனமெல்லாம் எடுத்து திருப்பி ஒரு வியாபாரம் செய்யறதான்.
ஓ, மகேந்திரா வச்சு மீன் பெரிய அளவுல வரும், எல்லாருக்குமே மீன் கொடுக்குறோம். நீங்க என்ன
அவ்வளோ வயிறாத இரவு பகல உழைச்சி மனுஷன் எனக்கு ஒரு 5000 ரூபா இந்த சம்பளத்துக்கு வேலை செஞ்சு தான் 10 வருஷமாக அவளும் சேர்ந்து உதவி செஞ்சு தான் உண்மையாக அவ்வளோ கஷ்டத்துலேருந்து மீண்டிருக்கோம்.
அவாவும். என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்றோம். நாங்கள் எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ விசுவமடு பகுதியில் வந்து நிற்கிறோம். விசுவமடு பகுதியில் 1 கோடி ரூபாய்க்கு மேலே கடன் பட்டு ஒருத்தர் நல்ல ஒரு நிலையில இருந்த ஒரு மனிதர் 1 கோடி ரூபாய்க்கு கிட்ட கடன் பட்டு திடீரென்று ஒரு கடன் பிரச்சனையில விழுந்திருந்தவர். ஆனால் அவருடைய கடின உழைப்பால கட்டங்கட்டமாக முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறார். அவரை தான் இன்றைய தினம் ஒரு நேர்காணல் ஒன்று செய்வோம் அப்படின்றதுக்காக வந்து வந்திருக்கிறேன். நேற்றைய தினம் சாப்பாடு வந்து வழங்கியிருந்தேன். நான் வழக்கமாக எங்களோட உணவு வழங்குற நிகழ்வு, இப்போ எங்களுடைய வெளிநாட்டில் உள்ள உறவுகள் வந்து அவர்களுடைய ஒரு ஆண்டு நினைவு, பிறந்த நாள் கொண்டாட்டம் இதுகளில் வந்து சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய பகுதியில் உள்ள உறவுகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவினோம். அப்போ அந்த வகையில் தொடர்ச்சியாக வந்து முதல் வழங்கி கொண்டு வந்தேன்னா இந்த வீடியோக்களை வந்து பார்க்குற உறவுகளுக்கு வந்து தெரியும். அதே மாதிரி இப்போ ஒரு 6 மாத கால பகுதியாக தொடர்ச்சியாக ஒரு வருடத்துக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா, இது யாருடைய 12/5/2025, 12/5/2025 பிரான்ஸ் போமினி, பிரான்ஸில் வந்து பொமினி என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிற வாழ்ந்த ராஜசிங்கம் சுதர்சன், ராஜசிங்கம் சுதர்சன், சுதன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அவருடைய 6வது மாத நினைவு நாள். அவருடைய அம்மா அப்பா வந்து அவருடைய அக்கா வந்து என்னட்ட வந்து சொல்லியிருந்தா, சுதான்னு சொல்லக்கூடியவா, இவர் இறந்த கால பகுதியில் இருந்த அந்த ஒவ்வொரு மாதமும் 12 மாதம் வரைக்குமே சாப்பாடு வந்து வழங்கணும். ஒரு சிறப்பான சமையல், வழக்கமாகவே 150 பேருக்கான ஒரு சமையல், ஐஸ்கிரீம், தண்ணி போத்தல் இதுகளை வந்து வழங்குறாங்க. அதைத்தான் இதுலேயும் வந்து வழங்கியிருக்கிறோம். 12/5/2025 நேற்று சித்ரா பருவம். அப்போ சித்ரா பருவம் குறிப்பிட்ட உறவுகள் விரதம் வீடுகளில் வந்து இருந்தன. குறிப்பிட்ட உறவுகள் வந்து கலந்து கொண்டு இருந்துச்சுன்னா ரங்கன்குடியிருப்பு பகுதியில் நேற்றைய தினம் வந்து வழங்கியிருந்தாங்க. அந்த வீடியோவை தான் வந்து பார்க்குறீங்க. ராஜசிங்கம் சுதர்சன் அவர்களுடைய ஆன்மா சாந்தியடைய இறைவனை வந்து பிரார்த்திக்கிறோம். இதை வந்து செய்தது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாதன் சுதா வழங்கியது வந்து நாதன் சுதா, சுதான்னு சொல்லக்கூடிய அக்கா என்னூடாக மாத உதவிகள் நிறைய உதவிகளை வந்து என்னூடாக வந்து வழங்கினவர். அந்த ராஜசிங்கம் என்று சொல்லக்கூடியவரும் அந்த அவருடைய தந்தையாரும் என்னூடாக மாத உதவியை வந்து வழங்கிய ஒருவர். அப்போ இந்த 12 மாதங்களும் வந்து வழங்கணும் இப்போ 6 மாதம் சாப்பாடு வந்து வழங்கி இருக்கிறோம். அதை நானும் தொடர்ச்சியாக வந்து செய்து கொண்டிருக்கிறேன்.
எங்களுடைய அகரம் கலையரங்கம் என்று சொல்லக்கூடிய 2 கல்வி நிலையங்கள் இருக்குது. ஜெயநிதன் விதுனன் என்று சொல்லக்கூடிய லண்டனில் இருக்கிற உறவுகள் இவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் கடந்து இல்லை அதை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யுங்க, அது ஒரு பிரச்சனையும் இல்லை, யார்கிட்ட எதுவுமே இதை விட இன்னும் பெட்டராக செய்யணும் அப்படின்னு சொல்லி ஜெயநிதன் என்று சொல்லக்கூடியவர் எனக்கு ஒரு சாம்பிள் ஒன்று அனுப்பி சொல்லியிருந்தார். இந்த அளவுக்கு இருக்கக்கூட கல்வித்தரம் இன்னும் இதை விட பெரிய அளவில் ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு 6 லட்சம் ரூபாய்க்கு மேலான உதவியை வந்து எங்களுடைய பகுதியில் வந்து வழங்கி கொண்டிருக்கிறவர். எங்களூடாக மட்டுமாண்டு கேட்டால் இல்லை, வேறு வெளியே உள்ள உறவுகளோட உணர்வு பூர்வமாக உதவி செய்யக்கூடிய ஒரு மனிதர்களாக வந்து இருக்கு. நம்ம வேறு செயல்பாடுகளை வந்து பார்க்கக்குள்ள எனக்கே வந்து வியப்பாக இருக்கும். என்னூடாக மட்டும் இல்லாமல் வேறு வேறு உறவுகள் ஊடாக இல்லாமல் நிறைய உதவிகளை வழங்கி கொண்டிருக்கணும். மாத உதவி, படிப்பு உதவி, அதே மாதிரி எங்களுடைய தருமபுரம் பள்ளிக்கூடத்துக்கு 1,25,000 1,25,000 ரூபா தருமபுரம் பள்ளிக்கூடத்துக்கு அந்த கஞ்சி வழங்குற நிகழ்வு, மதிய சாப்பாட்டுக்கு அவ்வளோ பிள்ளைகளும் பயனடையும் என்று சொன்னால் அதை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம்னு சொல்லி இந்த ஜெயநிதன் விதுனன் என்று சொல்லக்கூடிய உறவுகள் முன் வந்து செய்திருந்தார்கள். அப்போ அந்த கல்வி நிலையத்தில் செயல்பாட்டை இன்னும் தரமான முறையிலையும் சரியானதாகவும் கொண்டு போகணும்னு சொல்லி அதுக்குரிய வேலை திட்டங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கு. மிக விரைவில் அதை செய்வோம். இன்றைய தினம் அந்த நேர்காணலை வந்து எடுப்போம் வாங்க. என்னை பாட வைத்த பேசும் பூவே உன்னை எண்ணி வாழுகின்றேன், என் தாகம் தீர உந்தன் பேரை சொல்லி சொல்லி பாடுகின்றேன், இமைகள் திறந்து பார்த்ததும் என்னடா வருதில்ல, பாட்டு வருதில்ல, எதிரில் வேண்டும் உன்முகம் எனது சுவாசம் உன்வசம். ஒரு நல்ல பாடக்கூடியவன்கிட்ட போயிருந்து எப்படிடா பாடுறது, ஒரு கட்டத்துக்கு மேலே பாடிக்கொண்டு போக தொண்டை கட்டுதே, மூச்சு முட்டுதே, இதெல்லாம் நிறுத்துறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி அதுக்கு தான் நல்ல ஒரு அந்த சங்கீதம் என்று சொல்லி ஒன்று படிப்பிப்பாங்க. சாரி கா மா பா அப்படி ஒன்று ஒன்று இருக்குது. அதை உச்சம் பிடிச்சி இழுக்கணும். அதெல்லாம் இழுத்து சரியாக வந்தால் மட்டும்தான் அடுத்த நிலை. இப்போ நாங்கள் எவ்விடத்துக்கிட்ட வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் விசுவமடு, எங்களோட தர்மபுரம் கடந்தோன்னே விசுவமடு, விசுவமடு கடந்தோன்னே ரெட்பானா, ரெட்பானா கடந்தோன்னே உடையார்கட்டு, உடையார்கட்டு கடந்தோன்னே வள்ளிபுனம், வள்ளிபுனம் கடந்தோன்னே தேவிபுரம், தேவிபுரம் கடந்தோன்னே வள்ளிபுனமாடா, வள்ளிபுனம் கடந்தோன்னே தேவிபுரம், தேவிபுரம் கடந்தோன்னே கைவேலி, கைவேலி கடந்தோன்னே புதுக்குடியிருப்பு. இதுதான் எங்களோட ரூல்.
அடிச்சுக்க வைங்க.
என்னட்டு இது இருக்கா, இது பூனை நாயெல்லாம் நிற்கணும். மீன் விற்கிற இடம்னா அது எல்லாம் நின்றா தான் அது அழகு.
அதான் என்ன மாதிரி கால் கிலோ.
மீன் விற்கிற இடம் சரியா?
ஆ
ஓ, 26 வருடங்கள் இந்த விசுவமடு சந்தையில வந்து மீன் வியாபாரத்துல வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிற எல்லாராலையும் அன்பாக வந்து சுரேஷ் என்று சொல்லி அழைக்கக்கூடிய ஒருவரை தான் வந்து சந்திச்சிருக்கிறோம். இன்றைக்கு விசுவமடுக்கு வந்து ஏதாவது ஒன்று சமைக்கிறதுக்கு வேண்டி கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி வந்த நான் வந்தால் ஒரு தரமான சாமானை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே நீங்கள் யார்கிட்ட வரணும்னா விசோடு வந்துட்டீங்கன்னா சுரேஷிட கையால் மீன் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு என்ன அவர் தந்தாரண்டா, இது இப்படித்தான் தம்பி, இன்ன அளவுல தூளை போடு, வெங்காயம் உழவு பாவி, கறியவை எப்படி இருக்குமென்று சொல்லி சொல்லுவார்.
ஓ
அப்படித்தான் அந்த கறியை நாங்கள் வச்சா அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி ஒரு டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். அந்த மீன் வெட்டை வந்து பார்க்க உங்களுக்கு வந்து விளங்கும். இவர் அந்த தொழில அடுத்த கட்டம் வந்து என்னன்னு சொன்னா, இப்போ வர்ற கஸ்டமருக்கு மீன் வெட்டுக்குன்னு சொல்லி காசு பண்ற இல்லைன்னு ஃப்ரீயா அதை வந்து கட் பண்ணி கொடுப்பார்.
இல்லை இல்லை வாங்குற இல்லை, ஃப்ரீ தான். ஆ
அழகா வந்து கட் பண்ணி கொடுப்பார். அப்போ வேண்டதுக்கும் அந்த வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வர்றாங்க. இப்போ வந்து பின்னேற டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பின்னேற மார்க்கெட் வந்து இவ்வளோ காலமாக செய்து கொண்டிருக்கிறீங்க
நாங்கள் இப்போ ஒரு வில்குடி வந்த காலத்துலேருந்து செய்கிறோம். இப்போ
மேல்குடி?
இப்போ இப்போ வந்தோம் இல்லை, இடமேருந்து போய் வந்து 2010 அதுலேருந்து செய்கிறோம்.
ஓ, 2010ல இருந்து இங்க வந்து உண்மையாவே செய்கிறார். இந்த ஏரியாவில் இந்த விசோடு பகுதியில உள்ள அனைவருக்குமே வந்து இவரை வந்து தெரிஞ்சிருக்கும் சுரேஷ் அண்ணன் அப்படின்னு சொல்லி.
ஆ
இடையில வந்து என்ன செய்துட்டார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு கடன் பிரச்சனையில வந்து விழுந்துட்டார். நல்ல வாகனங்கள், நல்ல எல்லா கடைக்குமே, இந்த கிளிநொச்சியில் உள்ள எல்லா கடைக்குமே பொருட்களை வந்து மீன் வந்து கொடுக்கறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா சுரேஷ் அண்ணா தான்.
ம்
அப்போ அதை செய்து கொண்டு வரைக்குள்ள அதை ஏன் இடையில லொஸ்ட் அடிக்கிறதுக்கான காரணம்?
என்ன சொல்லுங்க, எல்லாரும் இந்த பேங்க்கில் அப்படி லொஸ்ட்டாக கடைக்காரன் லொஸ்ட் ஆகுனா எனக்கும் அப்படியே எல்லாரும் இந்த காசு தராமல் அப்படி இப்படி இப்படி ஏமாத்திட்டாங்க.
அதாவது கடனுக்கு போட்டா இல்ல உங்களை
ஓ கடனுக்கு இப்போ ஒரு டெய்லி போட்டு கொண்டு வா. ஓ சொல்லுங்க.
வியாபாரத்தை பாருங்க.
அரை கிலோ 400 ரூபா கூட.
இது எங்க ஜப்பான் அண்ணன்?
இது விஸ்வம் தான் பக்கத்தில்.
விசோடுவா இல்ல இரண்டமடுவா? எந்த குளத்துல பிடிச்சன்றதை வந்து உண்மையை தான் சொல்லுவார், போய் சொல்லு.
உண்மைதான், போய் ஏன் போய் சொல்லி வாங்குவேன்
இங்க கல்மடுவுல பிடிச்சிட்டு இரண்டமடுன்னு சொல்ல மாட்டேன்.
என்னோட மனசு இல்லை. இது உண்மையா விஸ்வம் எங்கட விஸ்வமோட குளம்.
விசோடு மீன் தானா?
இப்போ வந்தது பகல் பின்னேற மீனா.
ஓ பாருங்க, இப்ப ஒரு கஸ்டமர் வந்து மீனை வந்து கேட்குறாங்க. கேட்டா அந்த கஸ்டமருக்கு டக்குன்னு உடனே அடுத்த கணமே 1 கிலோ மீன் எடுக்க வெட்டி கொடுக்குறாங்க. என்ன? ஓ, உண்மையை சொல்லி வெட்டி தருவார். இப்ப 5 நாள் மீனண்டா இது 5 நாள் ரெண்டுவார், 2 நாள்ண்டா 2 நாள், அதுக்கேற்ற மாதிரி தான் விலை.
ம் 5 நாள்னா மலிவு தானே, அதுக்கேற்ற மீன் தான். 2 நாள்னா ஓ ஓ நம்ம ஒன் சாமான் நம்ம ஒன் விலை.
என்ன ஒரு உண்மையில சின்னம், உண்மையில அடையாளம் என்று சொல்லி ஏதாவது ஒன்றை பயன்படுத்தணும்டா இவற்றை போட்டோவை நீங்க பயன்படுத்தலாம் இதுலையும்.
பயன்படுத்தி யாரையும் கேளுங்க என்ன என்ன கூடுதலாக எல்லாரும் தெரியும்.
ஓ, உண்மையில ஒரு நேர்மையான கடுமையான உழைப்பாளி. இப்ப சில பேர் வந்து வியாபாரம் ஒரு 2 மணி வரையும் செய்துட்டு போறதை வந்து பார்த்துருக்கிறேன்.
இரவு பகல். ஓ ஆ ரைட்.
ஆனா இவரை வந்து பார்த்தா 7-8 மணி வரையும் கடை வச்சிருப்பார்.
ஓ ஓ வீட்டை போய் படுக்க விடிய 6 மணிக்கு வர்றது, இரவு போகிறது எத்தனை மணி? 10 மணி தான் வீடு போய் குளிச்சுட்டு படுக்க 12 மணி சுவர் 11.
ஓ, உண்மையிலேயே அதை ஏற்றுக்கொள்ளும். குளிச்சுட்டு படுக்கிறாரா குடிச்சிட்டு படுக்கிறாரான்றது தெரியாது. ஆனா
அப்படி ஒன்று குடிக்க மாட்டேன், அந்த பழக்கம் இல்லை சொல்லல.
தொழில் விஷயத்துல யாரும் குறை சொல்லல. அது நான் சொன்ன கதைக்கு எதிர்கதை கதைக்கல.
அதுதான்.
அது என்னன்னா அந்த நேரம் இருந்து அந்த ஹார்ட் ஒர்க் பிடிச்சிருக்குது.
ஓ ஆ
உண்மையிலேயே படிப்படியா கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த ஒரு மனிதன் இடையில வந்து லொஸ்ட் ஆயிட்டார்.
ஆ உண்மைதான் உண்மை.
ஆனா இப்ப அந்த ஒரு வருட காலத்துல எல்லாம் மீள அடிச்சு நொறுக்கி திரும்பவும் அதே வசதிக்கு வந்து நிக்கிறார்.
திருப்பி ஓ நொறுக்கி.
ஓமா இல்லையா?
2026 வித்தியாசம் தான் இன்னொரு.
ஓமா இல்லையா?
உண்மைதான்.
ஓ, 2004 உங்களை கொஞ்சம் ஆட்டி படைச்சு விட்டுது என்ன?
இன்னும் கொஞ்ச நாள் ஆட்டி படைச்சிட்டு 4. இனி இதோட எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. யாராவது உழைச்சி திருப்பி பழையபடி என்ன வானமெல்லாம் எடுத்து திருப்பி ஒரு வியாபாரம் செய்யறதான்.
ஓ, மகேந்திரா வச்சு மீன் பெரிய அளவுல வரும், எல்லாருக்குமே மீன் கொடுக்குறோம் நீங்க என்ன?
500 கிலோ கொள்வனம் செய்யறது அப்போ.
ஓ, மீன் செய்து அப்படி பெரிய அளவுல செய்து கொண்டவர் திடீரென அவருக்கு ஒரு இறுக்கம், காசுகள் கொடுத்த இடங்கள்,
ஓ, அந்த கொரோனா அந்த நாட்டின் நிலைமை காரணமாக தான் முக்கியமான பிரச்சனை.
அதுவும்
அது கொரோனா அப்படி இப்படி வந்து பெட்ரோல் தட்டு அப்படி பிரச்சனை இல்லை, ஐஸ் இல்லை, கரண்ட் இல்லை, அப்படி பிரச்சனைகள் இருக்குன்னு தானே.
அந்த நாட்டோட ஒரு பொருளாதார பின்னடைவும் உங்களோட தொழில் நீங்க விழுந்து போறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு.
ஓ, தொழில் காரணம். ஓ, உண்மைதான்.
அப்ப இப்போ உள்ள ஜனாதிபதி உங்களை தூக்கி நிறுத்துற மாதிரியான செயல்பாடு இருக்கா அவர்கிட்ட?
ஓ ஓஹோ, இப்போ எல்லாம் ஒரு லைனும் இல்லை, பெட்ரோல்லேருந்து கரண்ட்லேருந்து எல்லா வசதியும் இருக்குது தானே.
ஓ, அப்ப பெட்ரோல்
கொஞ்சம் நம்பிக்கை ஒன்று இருக்குது, இனி நல்லா வரலாம். என்ன
நல்லா வரலாம்னு நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை தான் வாழ்க்கை.
இந்த வாழ்க்கையில எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் அந்த துவளாம உழைப்பின் ஊடாக நான் உயர்ந்து நிற்பேன் என்ற
ஓ, நம்பிக்கை அம்மையா விட்டு ஓடையும் இல்லை இவ்வளோ. ஒரு
கதையோட கதையை ஒழுங்கா வெட்டாம இருந்தா நாளைக்கு இருக்கு.
சட்டப்படி சட்டப்படி சட்டப்படி
ஆனா தவறான முடிவுகள் எல்லாம் எடுக்க பண்ணீங்களா?
சரி, அப்படி ஒன்றும் இல்லை, நம்பிக்கை ஒன்று. 1 கோடி ரூபா லொஸ்ட்டாக இருந்துச்சு என்ன.
1 கோடி ரூபா லொஸ்ட்,
ஓ, இருந்து இப்போ ஒரு குறைச்சின்னு ஒரு 28 லட்சத்துக்கு கொண்டு
28 லட்சத்துக்கு கடனை கொண்டு வந்துட்டீங்க.
வந்துட்டேன். அவ்வளோ வயிறாத இரவு பகல உழைச்சி மனுஷன் எனக்கு ஒரு 50,000 ரூபா இந்த சம்பளத்துக்கு வேலை செஞ்சு தான் 10 வருஷமாக அவ்வளோ சேர்ந்து உதவி செஞ்சு தான் உண்மையாக அவ்வளோ கஷ்டத்துலேருந்து மீண்டிருக்கோம்.
அவாவும் ஒரு நல்லா இருந்த சுரேஷ் அண்ணன் இந்த 2024 விழுந்துட்டார் விழுந்துட்டாருண்டா.
அப்போ இன்னொரு என்னம்மா
அந்த என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் கடன்கள் கொடுத்த கடன்கள் மீளப்பெற இல்லாம
அந்த நிலைமை அரை காணுமே 400 ரூபா நல்லதா இப்போ வந்து. ம்
வாகனங்களோட பிரச்சனை அப்படி இப்படி எதுதான் இருந்தாலும் பாருங்க, அந்த மின்னல் அந்த இப்ப நேர்காணல் போய் கொண்டிருந்தாலும் அது வந்து ஒரு பிரச்சனை இல்லை. அவற்றை தொழிலை வந்து அவர் வந்து அதுக்கு ஒரு இடையூறா வந்து அமையக்கூடாது, அதை வந்து சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறார்.
ஓ
அதால தான் நாளுக்கு மைக்கே வந்து கொள்ளுவேன் நான். உண்மையிலேயே ஒரு நல்ல கடுமையான உழைப்பாளிகள், சக்சஸ் பர்சன் வாழ்க்கை.
ஓ, நேர்மையாக உழைக்கணும்னு தான் ஆசை. நேர்மையாக உழைச்சுன்னு தான் லொஸ் ஆயிட்டு சரி இன்னொரு பார்ப்போம். இன்னும் அடுத்த நேர்மையை கடவுள் என்ன கைவிட மாட்டார் நம்பிக்கை ஒன்று இருக்கு.
ஓ, கடவுள் 1 கோடி ரூபாய் இருந்து இன்றைக்கு 28 லட்சம் ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா அது வந்து
எவ்வளோ பேர் வந்து சண்டையெல்லாம் முடிச்சு பெரிய இது கதைச்சு சண்டை அது செய்வேன் இது வாகனத்தை பிடுங்குவோண்டான். இன்றைக்கு அவங்கெல்லாம் இப்போ சிரிச்சு கொண்டு போயினேன். நான் என்ன சொல்லுங்க, இவ்வளோத்தெல்லாம் மீண்டு தான் தானே. நான் ஒரு முடிவும் எடுக்கல, என்ன நம்பிக்கை ஒன்று இருந்துச்சு உழைக்கலாம் என்ன.
உடம்புல தைரியம் இருக்கும் வரை.
கடவுள் வருத்தங்கள் துன்பமும் இல்லாட்டி திருப்பி அதே நிலைமைக்கு வந்துடலாம்.
ஓ ஓ, உண்மையிலேயே அந்த எல்லாத்தையும் உழைச்சி சேர்த்தார், உழைச்சி இது செய்தார்.
ஓ,
ஒரு கட்டத்துல லொஸ்ட் ஆயினார் அவன். ஆனா அது ஒரு வருஷத்துக்குள்ள திரும்ப இவ்வளத்துக்கு மற்றாக்கள்னா ரீகவரி ஆகி வர வாய்ப்பு இல்லை. அந்த உழைப்பு, அவரோட உழைப்பு அதை எல்லாருமே வந்து ஏற்றுக்கொள்வாங்க.
நான்
இந்த எங்களோட ஊர்ல உள்ள அவ்வளவு மக்களுமே ஏற்றுக்கொள்வாங்க. எந்த ஆள் வந்து இந்த பகல் சந்தை இரவு சந்தை இந்த ரெண்டையுமே செய்வார். இப்ப வந்து பாருங்க, இப்ப மீனா போட்டுட்டு நிற்கிறார். இப்ப அந்த ஒரு கடின உழைப்பால தான் அவருக்கு அந்த 1 கோடி ரூபாயை 28 லட்சம் ரூபாய் கடனா மாற்ற முடிஞ்சுது.
மாற்ற முடிஞ்சுது.
இன்னி இன்னும் ஒரு 3 மாதத்துல
இன்னொரு 6 மாதம் டைம் கொடுப்போம்.
ஓ, 6 மாதம்.
அதோட எனக்கு நம்பிக்கை இருக்கு.
6 மாதத்துல எல்லாம் முடிச்சு விட்டுருவீங்கண்ணே.
ஓ
அப்ப நீங்க விசுவமடு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே சுரேஷ் கடை எங்க மீன் சந்தை எங்க இருக்குன்னா அது முன்னுக்கு இருக்கு. பின்னேற டைமுக்கு வந்துட்டீங்கன்னா முன்னுக்கு இருக்கு.
பின்னத்தில் வாங்க.
இங்க பாருங்க, இறாலண்டா இலகிரி இறால் தான் இந்த பெரிய இறால்.
ஓ
இப்ப ஸ்கூல் எல்லாம் போட போறோம்னா அன்னைக்கு வந்து சொல்லி விட்டாருன்னு சொன்னா ஸ்கூலுக்கு மீன் அனுப்பி விட்டாருன்னா அனுப்புனது தான். அப்படித்தான் டேஸ்டா இருக்கும். எந்த மீன் போடணும், இறால் எவ்வளவு போடணும், ஒடியல் மா தொடக்கம் எல்லாமே கொடுத்து அனுப்பி விடுவாரு. என்னென்ன
ஓ அதோட எனக்கு ஒரு சரியான கஷ்டப்பட காத்தின்னு ஒரு 2 லட்சம் தரேன், திருப்பி நான் சம்பளத்துக்கு வேலை செய்யாத இந்த ஒரு இது ஒன்று எனக்கு உதவி ஒன்று செய்கிறேன்னு சொன்னார். கேட்டு பாருங்க. நான் சொன்னேன் வேணாம், நான் தேவையான நேரம் கேட்குறேன்.
ஓ உண்மையிலேயே
அந்த நன்றியை உண்மையாக நான் மறக்க மாட்டேன், சாக மாட்டேன்.
எனக்கு அந்த தொழில் நல்லா உழைக்கக்கூடிய ஒரு மனிதன் விழுந்து போறது அப்படின்றது
ஓ அப்படின்ட்டு கூப்பிட்டு என்ன உண்மையா ஒரு வாழ்த்தொண்டு கேட்டாருப்பா. ஒரு தரமே கேட்கல இப்படி ஒரு இதுண்டு கூப்பிட்டு கேட்டார். ஒரு 2 லட்சம் நான் காசு தரேன்னு சொல்லி நீ பழையபடி வியாபாரம் செய்.
தனிப்பற்ற வச்சு செய்து கொண்டு வந்தவர் பிறகு வேற ஒரு ஆளோட பற்றைக்குள்ள போயிருந்து ஒரு சாதாரண வியாபாரம் செய்து கொடுக்குற அளவுக்கு வேலை செய்ய வலிக்கிட்டீங்க என்ன
ஓ ஓ ஓ அப்படின்னோடனே திருப்பி காத்தியன்னு என்னை கூப்பிட்டு 2 லட்சம் நான் காசு தாரான், உதவி திட்டமாக உனக்கு தரலாம் சுரேஷ், வடியாக செய்யுங்க, நல்லா இருங்கண்ணே. ஒரு வார்த்தை கேட்டு எனக்கு இன்னும் ஓடிக்கொண்டிருக்கு மனசுக்கு.
மனசுல இருக்குது.
அதை மறக்கக்கூடாது, சாவம் மட்டும் மறக்க மாட்டேன்.
ஓ இன்றைக்கு நானும் வந்து வந்து பார்த்தோன்னா உண்மையிலே ஒரு கவலையான இதுல இருந்தவர் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள தன்னால முடிஞ்ச அளவு நம்பிக்கையா மீண்டு வந்து வந்திருக்கிறார்.
ஆ ஆ
வேற யாருக்கெல்லாம் பயந்துருப்பாங்களே என்ன
ஓ ஓ உண்மையா அவ்வளோ சில பேர் வந்து அப்படி இப்படி பயணம் போடுங்க, துறப்ப போடுங்க அப்படின்லாம் சொன்னாங்கன்னா பயப்படல. சொன்னோன்னு வாங்கின காசு தரலாம், கடன் பட்டம் தான் தரலாம், உழைச்சி தாரேன்டா.
நான் தருவேன்
அதே மாதிரி உழைச்சி கடவுளேண்டி இம்மலைக்கு வந்துட்டோம். இன்னொரு கொஞ்சம்.
அந்த ஒரு கொஞ்சத்துல இருக்கிறீங்க என்ன அதுவும் முடிஞ்சதுன்னா சரி.
ஓ சரி. ஓ கனவா வந்துருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷான இறால் வந்துருக்கேன்னு கும்பல.
அதே மாதிரி கனவா வந்து இருக்குது. அப்ப இப்ப 28 லட்சம் ரூபா. ஓ 28 லட்சம் ரூபா தான் கடன் என்னென்ன.
ஓ அதால இந்த வருஷத்துக்குள்ள மீண்டுட்டா ரைட், welcome, நல்லா இருக்கும்னு தான் ஆசை. என்ன
ஓ கட்டாயம் நல்லா இருக்கணும். சிறந்த முயற்சியாளர்களை வந்து காட்டணும். கடின உழைப்பாளிகள் எந்த சூழல்லையும் வந்து தங்களோட உழைப்பாள முன்னுக்கு வந்தவர்கள் அப்படின்னு சொன்னா இவரையும் வந்து சொல்லலாம். உண்மையிலேயே நான் எந்த சின்ன சின்ன வயதுல இருந்து எங்கட அக்காடா சாமத்திய வீட்டுக்கு இன்ஜின் செட் கொண்டு வந்து ஓடினீங்க அந்த இயக்க கால பகுதியில.
நிறைய தெரியுமோ எனக்கு இப்போ 46 வயசு. ஆ ஓ ஓ ஏக காலத்தில் அப்பயும் தான் மீன் வியாபாரம் தான் நல்லா வந்து அது எனக்கு ஒரு ஆ ஓ அப்போ இது கடைசியாக பிரச்சனையில் தான் நான்.
எத்தனை வருஷம் அது? குறைஞ்சது இப்ப ஒரு 25 வருஷம். 25 இல்லை என்ன 30 வருஷத்துக்கு கிட்ட என்ன
ஓ எனக்கு ஓ
30 இல்லை 30 இல்லை ஒரு
46 வயசு இப்போ. ஓ 25 இந்த மீன் ஓ கொண்டாந்துருமே 20 25 வயசுக்குள்ள ஒரு 45 இந்த பிரச்சனைக்குள்ள அடிபட்டது.
20 வயதுல கொண்டு நினைக்கிறேன்.
45 லட்சம் சாமானம் இஞ்சி இஞ்சிலாம் கொண்டு தள்ளி விட்டு தானே போனோம் கடைசியாக வட்டுவால்ல.
சரியா சொல்றேன்னு எனக்கு தெரிஞ்சது 28 வருஷம்.
ஓ
28 வருஷத்துக்கு முதல் இன்ஜின் கொண்டு வந்தவர். அப்ப இருந்து எனக்கு அவரை வந்து தெரியுமால அவற்றை ஒவ்வொரு கட்ட நடவடிக்கையும் அவற்றை ஒவ்வொரு வளர்ச்சியையும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்னா நான் இப்போ இன்றைக்கு வந்து யோசிச்சிருந்தேன்னா எங்களோட சுரேஷ் நேர பதிவை தான் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்து கதை கேட்கல அவரும் வந்து தன்னோட நிலப்பாட்டை வந்து வெளிப்படுத்துறார், கதைக்கிறார்.
ஓ பின்னட்ட ஆ
அது கமரா கூச்சம் இல்லாம இருக்கிறது பெரிய விஷயம்.
ஓ என்ன போய் நேர்மையான உண்மையாக ஆர்டிஎம் போய் களை எடுக்க மாட்டோம். நேர்மையான வியாபாரம் செஞ்சு உழைக்கணும் தான் ஆசை. ஆர்டிஎம் போய் அவற்றைய வாங்கி அவற்றை ஏமாற்றி அப்படின்றது இல்லை. இன்றைக்கு யார்ட்டையும் காசு தேவைன்னா ஒரு வட்டிக்கு வாங்குவோம். அது ஒரு மாதம் 2 மாதமா 5 மாதம் ஓ வட்டியும் வாங்கி செத்து தான் கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் 10 வீதத்துக்கெல்லாம் வாங்கி ஏமாந்து போனோம்.
வட்டிக்கு வேண்டினீங்க. வட்டியும் உங்களுக்கு ஒரு காரணமா இருந்ததா? எத்தனை வீத வட்டிக்கு வேண்டீங்க? 1 லட்சம் 10 வீதத்துக்கு வேணாலே அவன் கதை சரி.
அது அப்படியே ஏமாந்து தான் அப்படி லொஸ்ட்டாக போயிட்டு.
10 லட்சம் வேணவன் நிலப்பாடு 1 லட்சம் மாதம் கொடுக்கணும்.
நாங்கள் ஒரு 25 கடைகிட்ட மீன் போட்டோம் தானே. அப்போ ஒவ்வொரு கடைக்காரன் லொஸ்ட்டாகவே எங்களுக்கும் ஒரு கணக்காக வரும்.
கடைக்காரரா
கடைக்காரால் தான் என்ன கொண்டு அரவாசி. ஒவ்வொரு கடைக்காரன் ஐயா ஓ ஒரு 25 கடைக்கு மீன் போட்டோம்.
உண்மையிலேயே இங்க இருந்து கிளிநொச்சி மட்டும் போட்டவர்.
எல்லாரையும் தெரியும். கிளிநொச்சி வாழ் மக்களுக்கும் சுரேஷன்டா எல்லாரும் தெரியும். அதேமாதிரி விஸ்வமடுலையும் முழு பேரையும் தெரியும்.
ஓ, நாங்க வந்து இந்த மாவட்டத்துல பிரபல்யமா இருக்கிற ஆக்களை தான் பார்த்து பார்த்து இன்டர்வியூ நேர்காணல் வந்து செய்து கொண்டு வரோம். அந்த வகையில வந்து உண்மையிலேயே வந்து பார்க்க இந்த கிளிநொச்சி இங்க இருந்து கிளிநொச்சி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கொடுத்த நீங்களா?
ஓ ஓ இப்பயும் செஞ்சு கொண்டு தான் இருக்கோம்.
என்ன
வேறொரு முதலாளி எடுத்துற அதுக்குள்ள செஞ்சு கொண்டு இருக்கேன். நான் ஒரு 25 20 வருஷத்துக்கு மேலே ஆஸ்பத்திரி சென்டர் செஞ்சு கொண்டு தான் இருக்கேன்.
வாழ்க்கையில கடன்பட்டு கஷ்டத்துல இருக்கிற மக்களுக்கு வந்து நீங்க என்ன சொல்லிக் கொள்ள விரும்புறீங்க?
நான் என்ன எல்லா சனமும் நல்லா கஷ்டம் இல்லாமல் துன்பம் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நல்லா வேணாம் இருக்கணும்னு தான் ஆசை.
நீங்களும் இல்ல உங்களோட அனுபவத்துல வந்து என்ன சொல்றீங்க நீங்க? அந்த நேரம் ஒரு கடன் வந்து உங்களை சூளைக்குள்ள உங்களோட மனநிலை எப்படி இருந்தது?
ஆ அந்த நேரத்தில் அப்போ தான் ஜோதிச்சோம் உண்மையாக. அப்போ ஒரு கட்டத்தில் உண்மையாக மனசில் அப்படின்னு வரையில பயமண்டு வரையில கடன் வந்துட்டு சாவர முடிவு அப்படின்னு இருக்கு. நம்பிக்கை, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த மக்களால் ஏதாவது இவங்கள வியாபாரம் செஞ்சு உழைச்சி அதெல்லாம் மீறினா ஆ யாரும் ஓ இப்போ பாருங்க, நீங்கள் கூட ஒரு வார்த்தை சொன்னீங்க, சுரேஷ் இப்போ 2 லட்சம்டா காசு உனக்கு வாங்கி கடனாக அப்படி செட்டு உனக்கு காப்பாற்றிக்கிறோம் தொழிலை செய்யணும் தான் சொன்னீங்க.
களவடுக்கையில பொய் சொல்லையில நேர்மையா தொழில் செய்திருக்கிறேன். ரெண்டு வரைக்கும் அந்த நேர்மை இருக்கு. திரும்ப மீனை போட்டு செய்யுங்க அண்ணே.
ஓ செய்யுங்கன்னு சார் கேட்டீங்க. இந்த வார்த்தை மறக்க மாட்டேன். ஏன்னா இந்த நம்பிக்கை இருக்கு. ஓ
அதே மாதிரி காசுகள் குடுக்கல் வாங்க, இதா குடுக்கல் வாங்கல்ல வந்து அவர் நீட்டா இருக்கிறபடியா தான் இன்றைக்கும் அவரால் வந்து ஒன்றை செய்து கொள்ள முடியுது.
இந்த வாலியருக்கு எடுத்து கொடுங்க அதியன். இந்த வாலியர் கீழே கீழே வாலி வாலி. ஓ இன்றைக்குல ஆ ஆ சரி அதான்
இப்ப அவரை நேர்மையை பாராட்டி தான், இப்ப நேர்மையை பார்த்து தான் நானும் வந்து அதை கொடுக்கறதுக்கு முன் வந்தது.
ஆ
அப்ப அப்படி வந்த அவர் அந்த ஒரு தன்மை இல்லை. கடைசி மட்டுமே நீங்க இப்ப கூட உங்களோட கடன் பிரச்சனையெல்லாம் தீர்த்து போட்டு நீங்க அடுத்ததுக்கு உங்களோட கடன் தந்தவனே உங்களுக்கு மீளவும் தருவான். ஏன்னாண்டா எவ்வளவு கடன் கொடுத்த ஆக்களை வந்து பார்த்துருப்பான்.
நேர்மையாக தந்து ஓ ஓ நான் நம்பிக்கையாக அவங்களுக்கு ஒரு தவணை அடிப்படையுமே இந்த கொடுத்து முடிச்சிட்டேன். சில பேருக்கு எல்லாரும் இன்னொரு அதான் ஆ
இந்த நேர்மை என்ற ஒன்று ஒன்று இருந்து அறவே கையில காசு இல்லாட்டியும் அவன் ஒருத்தன் அவனை நம்ப, ஒரு கோடீஸ்வரன் அவனை நம்புறதுக்கு தயாரானா அவனும் கோடீஸ்வரன், அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சது.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா அதை இழந்துட்டானண்டா, அந்த ஒரு தடவை இழந்துட்டான்னா அதுக்கு பிறகு அவனால எதுவுமே செய்ய முடியும். இப்ப இவர்கிட்ட ஒன்றும் இல்லாட்டி இவரை திரும்ப நம்பி பணம் கொடுக்கறதுக்கு ஓ
வளர்த்து ரெடியாக இப்போ இருக்காங்க எல்லாரும். என்னென்னா என்ன இது நம்பிக்கை தான். என்னென்ன வட்டியும் கொடுத்து தான், வட்டி இல்லை.
வட்டியும் கொடுத்து தான் முடிக்கிறீங்களா?
சில பேர் எனக்கு வேணாம் வட்டி வேணாம் முதல்ல தாங்கண்டு ஓ நிலைமையை புரிஞ்சு கொண்டு அது அந்த சில பேர் சொன்ன அன்புக்காக சில பேர் சொல்லியிருக்காங்க எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தந்ததாலும் காணுவேன்.
நிலைமையை புரிஞ்சு கொண்டு
அப்படி அந்த நம்பிக்கையெல்லாம் 28 லட்சத்தை கொடுத்துருக்கு.
இப்படியெல்லாம் உண்மையா இனிமேல் வாழ்க்கையில் இந்த கடன்ற வாழ்க்கையில் போகக்கூடாது. ஏதோ எங்களால் உழைச்சி நல்லா வரணும்னு ஆசை.
இந்த கஷ்டப்பட்டு கடின உழைப்பு அப்படின்றதுக்கு வந்து சுரேஷ் அண்ணையை வந்து சொல்லுவேன்.
கடின உழைப்பு. இங்கே வேறு இந்த கையெல்லாம் இங்கே உண்மையான நிலப்பாடை பார்த்த வேறு கை கால்லாம் இங்கே.
ஏன்னா அந்த நேரம் மோட்டார் சைக்கிளில் மீன் கட்டி இழுத்து கொண்டு வந்து இங்கே வெட்டு கடைசி மட்டும் அந்த வெட்டி கொடுப்பார்.
ஓ ஓ இவ்வளோ கஷ்டப்பட்டதை காசு தான். ஆ இப்போ ஏன் தயங்குற இல்லை?
உடலால் கஷ்டப்படுவார். என்னடா இந்த ஆள் இந்த நேரம் கூட கடையை பூட்டிட்டு போய் ஒரு ஃபன் எடுக்காதா அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிப்போம்.
ஓ
8 மணி 9 மணி 10 மணி ஆனாலும் சந்தையை திறந்து வச்சுட்டு இருப்பார். இவர்கிட்ட நம்பி பண்ற இது ரெட் பானாவில் போட்டீங்களா என்ன?
இருக்கு நம்பிக்கையாக வரும் வாடிக்கையாளோ. நான் மூங்கிலால வியாபாரம் செஞ்சேன் ஒரு அங்கேயோ.
அதை நிப்பாட்டிட்டீங்களோ?
ஓ அதை நிப்பாட்டிட்டேன். கொஞ்சம் ஆட்கள் இப்போ கொஞ்சம் குறைவு, சனங்கள் நஞ்சம் குறைஞ்சிது.
இப்போ இது இந்த இடத்த வெளிநாடு போயிட்டாங்க, வெளிநாடு போயிட்டாங்க.
வெளிநாடுகளில் போயிட்டு சனம் குறைஞ்சனால நாங்கள் கூடுதலான ஆட்கள் போயிட்டோம், காசு உள்ளவெல்லாம் போயிட்டானப்பா.
ஓ, இந்த கனடாக்கு இடையில இல்லை விசா கூட கொடுத்த இடத்துல இல்லை கன பேர் போயிட்டாங்க.
எல்லாரும் போயிட்டு எங்கள் கடன் நியாயமான வாடிக்கையாக போயிட்டு பெரிய பெரிய இப்போ இருக்கிற ஓ போயிட்டு இப்போ இருக்கிற ஆட்களை கொஞ்சம் கொஞ்சமாக வியாபாரம் செஞ்சு கொஞ்சம் முன்னேறி கொண்டு வருவோம்.
ஓ, கிலோ கணக்கில் வேண்டக்கூடிய ஆக்கள்
வேணா இந்த நாடு திருப்பி முன்னேறி எல்லா சனமும் இங்கே வந்து இருக்கணும்னு தான் ஆசை எனக்கு.
நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து நாடு மீள வரணும்.
நம்ம ஒரு சண்டை ஒரு பிரச்சனைகள் சண்டைகள் வரக்கூடாதுன்னு ஒரு எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்.
ஓ, எல்லா உங்களுக்கு வர்றது எங்கண்ணா? சுண்டிக்குளம் மீன் தானா?
இல்லை எல்லா இடத்தாலும் வரும். முல்லைத்தீவு வரும், தாளையடி, சுண்டிக்குளம், கட்டக்காடு எல்லா இடத்தாலும் வரும்.
எல்லா இடத்துலையும் வரும்.
என்னோட நாங்கள் இப்போ எல்லாம் சேர்ந்து செய்கிறோம். எல்லாம் ஒன்றா விட்டு சவரங்கள் எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையாக அப்புறம் 4-5 பேர் கூட்டு தொழில் மாதிரி.
ஆ
இப்போ அவையில் கடற்கரைக்கு போய் மீன் கொண்டு வந்துட்டோம், நாங்கள் விற்பனையில் இருக்கோம்.
சேர்ந்து
அப்படி இப்போ சேர்ந்து தான் போகுது.
அப்படி சேர்ந்து தான் இப்போ போகுது. முந்தி தனியாக செய்து கொண்டு வந்தீங்க நாங்கள் உங்களோட நிர்வாகத்திலேயே
தனியாக செய்தோம். இப்போ கொஞ்சம் அந்த நிலைமைகள் அப்படி இதாகணுன்னா இப்போ சேர்ந்து வர லாபத்தை எனக்கு கொஞ்சம் இந்த நீ கடன்லாம் கட்டி நிம்மதியாக வான்னு சொல்லி அப்படி அந்த உதவி செஞ்சு கொண்டு இருக்கான்.
வாகனம் எல்லாம் கொடுத்துட்டீங்க.
வாகனம் எல்லாம் கொடுத்து நகையும் எல்லாம் கொடுத்து எல்லாம் எல்லாம் இருந்த உண்மையா.
வாகனம் நல்ல பைக்கு இல்லை என்ன தேவையோ எல்லாம் எடுத்து வச்சிருந்தீங்க.
என்னோட 60 பவுன் நகை இருந்துச்சு, இப்போ ஒன்றுமே இல்லை. சண்முகத்தில் மட்டும் ஒரு 10 பவுன் நகை கிடக்க அடவில அது 1.60க்கு மேலே வந்துட்டு 1 லட்சம் ரூபாய்க்கு வச்ச நகை அதே இது.
ஓ, உண்மையிலேயே அவ்வளவுக்கு நல்ல வசதியா இருந்தவர்.
ஓ ம் ஓ உழைப்பு அதுக்காக கள்ளவோ கள்ள தொழிலோ அப்படி ஒன்றும் செய்யலை.
உழைப்பினூடாக நல்ல ஒரு வசதியாக இருந்த மனிதர்.
உழைப்பு இரவு பகலாக அயராத உழைப்பு உழைச்சி தான் நல்லா இருந்தோம்.
ஓ, கடின உழைப்பு. அந்த உழைப்பை பார்த்து தான் அவற்றை நேர்மையையும் அந்த உழைப்பையும் இன்று வரைக்கும் அவற்றை அந்த மனந்தளராத ஒரு தன்மையும் வந்து பார்த்து இவர் ஒரு சிறந்த உதாரணமா எடுத்துக்காட்டணும்.
ஆ
உண்மையிலேயே கடன்ல விழுந்தாலும் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள மீள எனக்கு அது பெருமையா இருக்குது.
ஓ சந்தோஷம்.
நான் தம்பி இன்னும் 28 தான்டா இருக்கு, கட்டி முடிச்சிருவேன்னு சொல்லி.
ஓ மண்ண
என்ன
நீங்கள் அப்படிதான் எங்களை இப்போ நல்லா பார்த்தீங்க. இதே எங்களை இருட்டுக்குள்ளே இருக்கவங்களை வெளிச்சத்தை கொண்டாடுறீங்களே, சந்தோஷமா?
ஓ, அண்ணன் வந்துட்டார். ஒரு நிரந்தர வாடிக்கையாளர் வந்து வந்துட்டார் அண்ணன். அவர் வந்து சுரேஷ் அண்ணையை பற்றி சொல்ல விட்டா கணக்கா சொல்லுவார். இது என்ன மீன் அண்ணன்?
இது இந்த ரோன்னு சொல்லுவோம் குளத்தில், இது கொஞ்சம் ருசி குறைவுண்ணா, பொரிச்சு சாப்பிடணும்.
ப்ரோ என்ன இப்ப முதல் இது ரோன்னு சொல்லி இது பிறகு வந்ததா?
இது இந்த பிரியம் வந்தது குளத்தில் கூட சின்ன குஞ்சா நிறுவனங்களுக்கு.
ஜப்பானுக்கு பிறகு வந்ததோ? இதை கொண்டு வந்து விட்டது என்ன
ஓ விட்டுற தண்டபாடில் வர்றோம், மேஸ் இல்லை தண்டபாடில் சும்மாவே வளர்ந்துடும் குளத்தில்.
நார்மலாக வளரக்கூடியது.
ஓ பொரிச்சு கரைச்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்.
கோல்டன் நல்லா இருக்குமா?
ஓ
கோல்டன் பொரிச்சு சாப்பிட நல்லா இருக்கும். அதே மாதிரி நிறைய இருக்குது.
ம் ம்
அப்போ நாங்கள் இதில் ஒரு மீன் ஒன்று வேண்டிட்டு போதான் போனோம். அந்த கடைசியில் வீடியோ முடிவில் வந்து நாங்கள் வேண்டுவோம். அப்போ உங்களோட தகவலுக்கு நன்றி. என்ன கடலில் விழுந்தவனுக்கெல்லாம் நீங்கள் சொல்றது என்ன?
ஆ சந்தோஷம். ஆ ஒன்றும் பயப்படாத,
ஒன்றுக்கும் பயப்படாத, பார்த்துக்கொள்ளலாம். ஒரு வருஷத்துல மாறும்.
ஓ மாறலாம். அயராது உழைச்சிங்கன்னா கடன்லேருந்து மீண்டு திருப்பி அதே நிலைமைக்கு வரலாம், பயப்பட வேணாம்.
ஏதோ ஒரு தொழிலே தெரிவு செய்யுங்க. இவர் வந்து இப்ப தொழில்கள் மாறி மாறி கொண்டிருக்கையில ஆரம்பத்துல இருந்து மீன் வியாபாரம் அதையே கற்றுக்கொண்டார்.
ஓ
அதுக்கு ராஜாவா வந்து மாறினா இந்த விசுவமடு சந்தையில அவர் தான் ராஜாவா இருந்தார். இடையில இப்ப 2024 மாண்டி பெற்ற ராஜ்யம் வந்து விழுத்தப்பட்டது. மீண்டும் அந்த ராஜ்யத்தை கட்டி எழுப்புறதுக்கான சகல நடவடிக்கை
செஞ்சு கொண்டிருக்கேன். எல்லா மக்கள் ஆதரவு தேவை.
2026 இந்த சந்தையில இவற்றை கொடிதான் பறக்கும்
பறக்க பறக்க வைப்போம்.
நன்றியா.
நன்றி. ஓகே.